ஒரு பெண்ணுக்கு இந்த ஒரு விஷயம் மட்டும் செய்யக்கூடாது, அப்படி இதை அவங்க தெரிஞ்சோ தெரியாமலோ செய்யறாங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய தரித்திர நிலையை கொடுத்துரும் அப்படின்னா என்ன விஷயத்தை நீங்க சொல்லுவீங்க பாய்?
இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, முக்கியமாக பெண்களுக்கு, ஆண்களோட பெண்களுக்கு, ஆண்களுக்கு சொல்கிறது நிறைய விஷயம் இருக்குது. இதில் முக்கியமாக ஏன்னா வீட்டுக்கு லக்ஷ்மி படத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணு தான் இருக்கும். ஒரு காயின் படத்துலையும் பார்த்தீங்கன்னா பெண்ணோட உருவம் லக்ஷ்மி தான் இருக்கும். ஸோ ஒரு வீட்டுக்கு வந்து மருமகன்றத விட லக்ஷ்மி தான் சொல்லுவாங்க. இந்த மாதிரி போடுறதுனால பார்த்தீங்கன்னா பாதிப்பு நிறைய வகையில் வரலாம். எப்படி நிறைய வகையில் அந்த பாதிப்பு வரலாம்.
நிறைய
ஏன்னு கேட்டிங்கன்னா, பாத்ரூமில் பார்த்தீங்கன்னா முடி கொட்டி இருக்கும். அதெல்லாம் எடுத்து எங்கெங்கே பேக் பண்ணி போகணுமோ பேக் பண்ணி கவரில் பண்ணி போட்டுடணும். இஷ்டத்துக்கு வந்து நம்ம தள்ளி விட்றது, பெருக்கி விட்றது, காற்றுல போகிறதுலாம் வீட்டில் மூளை முழிக்க கம்பல்சரி போய் ஒட்டிக்கும். அப்படி இருக்கும்போது தரித்திரத்தை 100% குறிக்கும். கையில் 10 பைசா தங்காது. முடிஞ்ச அளவுக்கு இந்த 2 தவறு பண்ணாமல் இருந்தால் போதும்.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை MM டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
பாய், இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னா, ஒரு பெண்ணுக்கு இந்த ஒரு விஷயம் மட்டும் செய்யக்கூடாது, அப்படி இதை அவங்க தெரிஞ்சோ தெரியாமலோ செய்யறாங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய தரித்திர நிலையை கொடுத்துரும் அப்படின்னா என்ன விஷயத்தை நீங்க சொல்லுவீங்க பாய்?
ஆக்சுவலி வந்து பெண்கள் செய்யக்கூடாத ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தரித்திரத்தை குறிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். வீடெல்லாம் எப்படி வச்சுக்கணும், கிச்சன் எப்படி வைக்கணும், பெட்டுன்றது ஒரு ரூமில் எப்படி இருக்கணும், ஹால் எப்படி வச்சுக்கணும், பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணணும், எல்லாமே பேசியிருப்பேன் நிறைய. இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, முக்கியமாக பெண்களுக்கு, ஆண்களோட பெண்களுக்கு, ஆண்களுக்கு சொல்கிறது நிறைய விஷயம் இருக்குது. இதில் முக்கியமாக ஏன்னா வீட்டுக்கு லக்ஷ்மி படத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணு தான் இருக்கும். ஒரு காயின் படத்துலையும் பார்த்தீங்கன்னா பெண்ணோட உருவம் லக்ஷ்மி தான் இருக்கும். ஸோ ஒரு வீட்டுக்கு வந்து மருமகன்றத விட லக்ஷ்மி தான் சொல்லுவாங்க. அதுவும் பெண்ணுன்னா பணம், தெய்வம், லக்ஷ்மி அப்படின்னு நிறைய சொல்லலாம். அந்த மாதிரி தான். அதுக்காக தான் பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா, பெண்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம் செய்யக்கூடாதுன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் வீட்டில் செய்கிற முதல் தவறு வந்து குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே பார்த்தீங்கன்னா, தலையை அழகாக உட்காந்து வாரிட்டு அழகாக அதை பொட்டலம் கட்டுற மாதிரி கட்டிட்டு நடு வீட்டில் போடுவாங்க. நீங்கள் கூட பார்த்துருக்கலாம், ஏன் நீங்களே கூட அதை செஞ்சுருக்கலாம்.
இல்ல பாய், நான் அப்படி செய்யல, செய்ய மாட்டேன்.
எமர்ஜென்சிக்கு செய்யலை, அதனால தான் நல்லா இருக்கீங்க. என்னென்னா நிறைய பேர் பண்ண, ஏன்னா எமர்ஜென்சியில் என்ன பண்ண சரசன்னு வாடுறது, டக்குன்னு என்ன பண்ணுறது, சுற்றி போட்டுறது, போட்டுருவாங்க.
ஆமா ஆமா, சுருட்டி அப்படியே போட்டுருவாங்க.
இல்லை என்ன பண்ணுவாங்கன்னா சீப்பில் இருக்கும், அதை மற்றவங்க என்ன பண்ணுவாங்க, சீப்பில் இந்த இடத்த சுற்றி போட்டு போட்டுருவாங்க.
சில டைம் சீப்புல இருந்து கூட எடுக்க மாட்டாங்க.
இந்த மாதிரி போடுறதுனால பார்த்திங்கன்னா பாதிப்பு நிறைய வகையில் வரலாம். எப்படி நிறைய வகையில் அந்த பாதிப்பு வரலாம்.
நிறைய.
ஏன்னு கேட்டிங்கன்னா, முடியை வச்சுக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஎன்ஏ, ஒரு வம்சம் யாருன்னே கண்டுபிடிக்கிறது ஒரு முடியை வச்சே கண்டுபிடிக்கலாம். டிஎன்ஏ வச்சு. ஸோ எப்படி அந்த முடியை வச்சு கண்டுபிடிக்கலாம், டிஎன்ஏ அந்த மாதிரி இதை வச்சு கண்டுபிடிக்கலாம். அந்த அளவுக்கு அதில் தன்மை இருக்குது. அதே மாதிரி ஒருத்தர் வசியம் பண்ணனாலும் முடியை வச்சு பண்ணலாம், ஒருத்தருக்கு செய்வனை பண்ணனாலும் முடியை வச்சு பண்ணலாம். நம்மளை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா நல்லவங்க தான் இருக்காங்கன்னு நம்ம சொல்ல முடியாது.
ப்ளஸ் ஆர் மைனஸ் எது வேணாலும் நடக்கும். நம்மளை சுற்றி எவ்வளோ கெட்டவங்களும் இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு விபத்து நம்மளுக்கு நடக்கக்கூடாது, தரித்திரமும் பிடிக்கக்கூடாது, பாதுகாப்பாகவும் இருக்கணும். புரியுதுங்களா? அதே சமயம் நம்மளுக்கு ஹெல்த் விஷயம் நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி முக்கியமாக உடல் நடை, என்ன சொல்கிறது, குளிக்கிறது, இதெல்லாம் ஒரு ஒரு விஷயமா பார்த்தோன்னா இந்த தலையை வாரி முடியை நடு வீட்டில் போடாமல் அதுக்குன்னு ஒரு கவரில் எடுத்து வச்சு அதுக்குன்னு ஒரு கவர் பேக் பண்ணி ஒரு துணியில் கட்டி அழகாக குப்பையிலே ஒரு தூரமாக போட்டுட்டிங்கன்னா அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் பெருசாக வராது. அதை விட்டுட்டு சீவிட்டு போட்டுறது, அது என்ன ஆகுதுன்னா இவங்க ஒரு இடத்துல போட்டால் ஒரு செகண்டில் காற்றுல அப்படியே ஒரு ஓரமாக போகும், அடுத்த காற்றுல அப்படியே ஒரு ஓரத்தில் போகும். அப்படின்னா ஆகுனா எதனா ஒரு மூலையில் இப்போ உட்காந்துச்சுன்னா அங்கே என்ன சேரும்? தரித்திரம் சேரும். புரியுதுங்களா? எப்படி முடியை விரிச்சு போட்டு இருந்தாலே தரித்திரம் சேரும் சொன்னவங்க அந்த காலத்தில் முடி விரிச்சு போடாத தரித்திரம் சேரும்னு சொல்லுவாங்க. அப்போ முடியே அந்த முடி ஒரு மூளை மூலைக்கு கிடந்தா தரித்திரம் வருமா வராதா?
நிச்சயமா.
100% தரித்திரம் வரும். அதே மாதிரி இப்போ வந்து முடியை விற்கிறது ஒரு ஃபேஷனான மாதிரி வீடு வீடுக்கு விற்றுன்னு வர 50 கிராம் 50 ரூபா, 100 கிராம் 100 ரூபா, 10 கிராம் 10 ரூபான்னு விற்றுட்டு வராங்க.
ஆமா, ஆமா.
சில பேர் அந்த காசுக்கு ஆசைப்பட்டு என்ன பண்ணுறாங்கன்னா முடியை சேர்த்து வச்சு விற்றுடுறாங்க. புரியுதுங்களா? எதை எதை விற்கணும்னு ஒரு விவஸ்தை இல்லையா? முடியை 10 ரூபா வாங்கி 50 ரூபா வாங்கி என்னையா பண்ண போகிறேன்? நான் பார்த்துருக்கேன், என்னோடய வீட்டு ரோட்லேயே பார்த்துருக்கேன். அது அழகாக அதை மைக்கை வச்சு கத்திக்கிட்டு வரான், அது ஒரு வியாபாரமாக பண்ணுறாங்க. இவங்க அதை சேர்த்து வச்சு விற்கிறாங்க வேறு, ஜவுரி மடி கொடுக்குறாங்க.
ஆமா, அந்த ஜவுரி முடிக்கு கொடுத்து விட்டுறாங்க.
இதை விற்று என்ன சொல்லுவாங்க, அது ஒரு டைலாக்கே இருக்குது, மண்ணு விற்றே ஒன்றாகல, முடி விற்று ஆக போகுதுன்ற மாதிரி. தயவுசெய்து தப்பு பண்ணாதீங்க. இதெல்லாம் வந்து ஒரு இயற்கையாக ஒரு இயற்கை மூலியமாக வளரக்கூடிய ஒரு விஷயம் எது? இந்த முடி, நகம். அதுக்காக தான் சொல்லுவாங்க, நகத்தை வெட்டினா கூட போயிட்டு பள்ளம் தோண்டி போட்டு புதைச்சிடணும்னு சொல்லுவாங்க. துப்பக்கூடாது, நகத்தை வெட்டி நடு வீட்டில் போடக்கூடாது. இதெல்லாம் வந்து வளரக்கூடிய விஷயம், இயற்கை. அந்த மாதிரி இந்த நகம், இந்த தலைமுடி, இந்த ரெண்டுத்தையும் வந்து விழுந்தாலும் சரி, இல்லை உகுந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வெட்டினாலும் சரி, இல்லை முடி வந்தாலும் சரி, அதை எடுத்து பேக் பண்ணி தூரமாக எங்கே போடணுமோ அங்கே போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு தரித்திரன்ற ஒரு விஷயம் வீட்டில் அண்டாது. அது தவிர்த்து இந்த கட்லிக்கிலையும் பீரோக்கிலையும் எதனா ஒரு மூலையிலும் எவ்வளோ முடி சேருதோ அவ்வளோ வீட்டில் தரித்திரம் சேரும், பணம் தங்காது. முடிஞ்ச அளவுக்கு ஜென்ஸுக்கு கூட சொல்கிறேன். சில பேர் பார்த்தீங்கன்னா பெட்லேயே பார்த்தீங்கன்னா தூங்கும்போது நல்லாயிருக்கும், எந்திரிக்கும் போது முடி கொட்டியிருக்கும், பாத்ரூமில் பார்த்தீங்கன்னா முடி கொட்டியிருக்கும். அதெல்லாம் எடுத்து எங்கெங்கே பேக் பண்ணி போகணுமோ பேக் பண்ணி கவரில் பண்ணி போட்டுடணும். இஷ்டத்துக்கு வந்து நம்ம தள்ளி விட்றது, பெருக்கி விட்றது, காற்றுல போகிறதுலாம் வீட்டில் மூளை மூலைக்கு கம்பல்சரி போய் ஒட்டிக்கும். அப்படி இருக்கும்போது தரித்திரத்தை 100% குறிக்கும். கையில் 10 பைசா தங்காது. முடிஞ்ச அளவுக்கு இந்த ரெண்டு தவறு பண்ணாமல் இருந்தால் போதும். இந்த வெட்டி நடுவு சுற்றி சுற்றி போட்டுறது, எங்கேயுமே கண்ட காசெல்லாம் போடுறது, குப்பையில் போகிற மாதிரி அதுக்குன்னு ஒரு இடத்துல எடுத்து நீங்கள் போட்டிங்கன்னா கொஞ்சம். அதே மாதிரி ரெண்டாவது விற்காதீங்க தயவு செஞ்சு. முடியை வந்து 50 கிராம் 10 ரூபா, 100 கிராம் 100 ரூபா மாதிரி விற்கிற வேலை செய்யாதீங்க. இந்த ரெண்டு மட்டும் பண்ணாமல் இருங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த தரித்திரன்ற விஷயத்துலேருந்து நீங்கள் மீண்டு வரலாம், பெண்களுக்கு முக்கியமாக.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்க பாய். முடியில இவ்ளோ விஷயங்கள் இருக்கா, இதெல்லாம் செய்யக்கூடாது தவறுகள் அப்படின்னு நிறைய விஷயங்கள் பெண்களுக்காக செய்யறாங்க.
முடியை வச்சு நம்ம செய்வனே ஸ்டார்ட் ஆகுறது.
அதுதான் மெயின் இல்லையா?
வசியத்துக்கே முடி தான். இப்போ எனக்கு ஒரு பொண்ணு வசியம் செய்யணும்னா கூட முடி கேட்பேன், காலடி மண்ணு கேட்பேன், அதே மாதிரி நகம் கேட்பேன். அந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு ஒருத்தர் செய்வனை செய்யணும்னா கூட முடி தேவை. ஒரு பொம்மையில் முடி கட்டினா தான் இங்கே குத்துனா அங்கே வலிக்கும்.
சும்மா இல்லை. அப்போ அந்த முடிக்கு எவ்வளோ விஷயம் இருக்குது, பவர் இருக்குல்லம்மா.
அந்த அளவுக்கு பவர்.
ஏன்னா வளரக்கூடிய தன்மை. அதுக்காக தான் அதை தப்பு செய்யாதீங்க.
கண்டிப்பா. ரொம்ப ஒரு அருமையான தகவல் கொடுத்தீங்க பாய். நன்றி.
நன்றி.